வணக்கம் உறவுகளே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் இன்றைக்கி கொஞ்சம் சோகமாக தாங்க இருக்கோம். ஏன்னு கேட்டிங்கன்னா, நேற்று வந்து எங்கள் ஏரியாவில் ஒரு ஃபயர் ஹவுஸ் ஆக்சிடெண்ட்டு. இதோட தொடர்ந்து அடுத்தடுத்த வாரத்தில் ஒரு மூணு ஃபயர் ஹவுஸ் ஆக்சிடெண்ட்டு அடுத்தடுத்து நடந்துக்கிட்டே இருக்குது. அதனால் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு தான் வேலை இல்லாமல் ஆகுது. ஆஃபீஸர் ரெய்டு நிறையவே நடக்குது. ஒரு பக்கம் வெடிக்குதேன்னு கவலைப்படணும், இன்னொரு பக்கம் எங்களுக்கு வேலை இல்லையேன்னு கவலைப்படணும். என்னங்க பண்ண, நேற்று ஆக்சிடெண்ட் ஆனதில் நாலு பேர் ஸ்பாட் அவுட்டு, ஒரு மூணு பேர் ஆஸ்பத்திரி கொண்டு போயிருக்காங்க. அவங்க பொழைப்பாம்பா பொழை பொழைப்பாங்களா அப்படிங்கிறது டவுட்டு தாங்க. ஏன்னா நமக்கு லேசாக ஒரு சின்ன தீக்காயம் பட்டாலே அவ்வளோ வலிக்கும். ஆனால் அவங்க உடம்புல ஒரு பாதிக்கு மேலே அந்த வெடி வெடியினால் வெந்து போயிருக்கும். அப்படிங்கும்போது அவங்க எப்படி பொழைப்பாங்கன்னு, அவங்க குடும்பத்தில் எல்லாருமே பாவம்தான். ஆனால் இதில் நேற்று நடந்த ஆக்சிடெண்ட்டில் பார்த்தீங்கன்னா, ஒரே குடும்பத்தை சேர்ந்த மூணு பேர்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் எவ்வளோ கஷ்டம். என்ன பண்ணேன்னு தெரியல. இந்த ஏரியா பக்கம் அதாங்க வேலை, முக்கியமான வேலையாகவே இருக்குது. நேற்று வெடிச்சிருக்கு, ஆனால் இன்றைக்கி எங்களுக்கு வேலை இல்லையேன்னு கவலையாக இருக்குது. இதே மாதிரி தொடர்ந்து நடக்காமல் இருக்கணும்னு நம்ம சாமியை வேண்டிக்கிறோங்க. என்னங்க பண்ண, சரி வீட்டில் ஏன் சும்மா இருக்க அப்படின்ட்டு ஒரு ஜாக்கெட்டை எடுத்து வெட்டி தைக்கலான்னு வெட்டினேன். லைனிங் துணியை வெட்டி முடிச்சுட்டு அந்த இந்த துணியை பார்க்குறேன். இங்கே பாருங்கள், எப்போயோ கட் பண்ணி வச்சுருக்கேன். கிராஸாக கட் பண்ணியிருக்கேன். கழுத்து பீஸுக்காண்டி வெட்டியிருக்கேன் போல். அது தெரியாமல் லைனிங் துணியை வெட்டிட்டேன். நான் என்னங்க பண்ணேன், சரி அடுத்து ஒரு துணி அதே கலரில் இருந்துச்சு, ஒரு வெல்வெட் ஜாக்கெட் துணி இருந்துச்சு, ரொம்ப நாளாச்சு எடுத்து வச்சு. சரி அதை வெட்டி லைனிங் துணியை கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குது லைனிங் துணிக்கும் அதுக்கும். ஆனாலும் மேட்ச் பண்ணி தைச்சிருவோம், நம்ம தானேங்க போட போகிறோம். கொத்தனாருக்கு வீடு சரியில்லாமல் இருக்கும், டெய்லருங்க துணி அங்கிட்டு இங்கிட்டு கிழிஞ்ச துணியை போட்டுக்கிட்டு திரிவாங்க. அது மாதிரி போட்டுக்கிடுவோம். கரெக்டாக மேட்சிங்காக இல்லைன்னா என்னங்க, இந்த கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டு தெரியல அவ்வளோவா. என்ன இன்னைக்கு பொழுது இப்படி தாங்க போக போகுது.
வேலை இல்லை, லோன் கட்டணும், என்ன செய்ய போகிறோமோ தெரியல. கவலைப்பட்டுட்டே இருக்கிறதுக்கு ஒரு ஏதாச்சும் வீட்டில் ஒரு வேலையை பார்க்கலாம். என்னங்க, கவலைப்பட்டு என்ன ஆக போகுது? நடக்கிறது நடந்துக்கிட்டே தான் இருக்கும். கடவுள் நமக்கு என்ன கொடுக்கணுமோ அதை கொடுத்துக்கிட்டே தான் இருப்பார். அதை ஏற்றுக்கிட்டு போயிட்டே இருப்போம். நடக்கும் நடக்கிறது எல்லாமே நன்மைக்கேன்னு நினச்சிட்டு வாழ்வோங்க. என்னங்க பண்ண, ஒவ்வொரு ஒவ்வொன்றும் நடக்கிறத பார்த்தா பயமாக இருக்குது. கலிகாலம்னு சொல்கிறது இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு போல். எங்கே பார்த்தாலும் ஐயையோ. சரி, டிவி நியூஸை பார்த்தா தான் அந்த மாதிரி வரும் அப்படின்ட்டு நான்லாம் நியூஸே பார்க்க மாட்டேன். அங்கே வெட்டிட்டான், இங்கே வெட்டிட்டான், அங்கே கொன்னுட்டான், இங்கே கொன்னுட்டான்னு ஒரே அந்த மாதிரி நியூஸாக வரும்ன்ட்டு பார்க்குறதில்ல. ஆனால் இப்போ ஃபோன் பார்த்துட்டே இருக்கோமா, எனி டைம் ஃபோன்லேயும் இப்போ அந்த நியூஸ் தான் வருது. ரிதன்யா, அது மாதிரி நிறைய, இப்போ அந்த அஜித்குமார், அந்த மாதிரி நிறைய நியூஸ் வருது. அதில் பார்த்திங்கன்னா இந்த ஸ்கூல் பசங்க அதெல்லாம் மனசுக்கு ரொம்ப கஷ்டமாகவே இருக்கும். கடந்து போகவும் முடியல. ஒரு சிலதெல்லாம் திரும்ப திரும்ப பார்க்க வேண்டியது இருக்குது. ஓகேங்க, என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், என் வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வேறு என்ன சொல்லன்னு தெரியல. Okay, bye.